இந்தாங்க சார்.
இதான் என் ப்ராஜெக்ட். கண்டிப்பா நான் ஜெயிச்சிருவேன்.
ரெண்டு செட்டு இட்லி பார்சல் வேண்டும்னு சொல்ற மாதிரி ரெண்டு மனுஷங்களை பிடிச்சிடுவான்னு சொல்றாரு. இதெல்லாம் நடக்கிற கதையா?
சீரியஸாவா?
அவங்க ரெண்டு பேரும் பிரைனையும் மாத்தி இந்த உலகத்துக்காக ஏதோ வாழ போறாராம்.
ஹே, அவர் தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றாருல. போ போ, ரெண்டு பேரும் கூட்டிட்டு வா.
ஏ லூசு, பிரைனை மாத்த போறேன்னு சொன்னா எவன் வருவான்?
நீ ஏன் சொல்லி கூப்பிடுற? சொல்லாம புடிச்சிட்டு வா.
இது ஆள் பிடிக்கிற கேஸு. காலையில் நான் பிடிச்சிட்டு வந்தா சாயங்காலம் போலீஸ் என்ன பிடிச்சிட்டு போயிடும்.
அப்ப சான்ஸே இல்லையா?
இருக்கு. இந்த உலகத்தில் யாருமே தேடாத ரெண்டு பேரை தான் நான் பிடிக்கணும்.
யாருமே தேடாதவங்களா?
ம்.
யாருமே தேடாதவங்கன்னா பிச்சைக்காரங்களை தான் தேடி பிடிக்கணும்.
ஆ, அவங்க தான் இப்போ ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க.
அப்ப அனாதைங்க?
அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேராவது இருப்பாங்க. அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா?
அப்படின்னா ஐடியா மென்டல்.
டெஃபினட்டாக ரிலேஷன்ஸ் இருப்பாங்க.
கரெக்ட். நான் நிறைய ஆர்டிகல்ஸ்ல படிச்சிருக்கேன். மென்டல்ங்களை வீட்டில் வச்சிருக்கிறவங்கள விட வெளியே போய் தொலைக்கிறவங்க தான் அதிகம். ஸோ நம்ம அப்படி யாரையாவது பிடிக்கலாம்.
சரியாக தான் சொல்கிற. லூசு பின்னாடி லூசாலே சொல்கிற.
நோ நோ, லூஸை தான் லூசு பின்னாடி அலைய சொல்றேன்.
ஒன்று
காசு தேடும் லூசு உண்டு, காதல் தேடும் லூசு உண்டு, சரக்கு தேடும் லூசு உண்டு, கடவுள் தேடும் லூசு உண்டு, லூசு தேடும் லூசு உண்டா, லூசு தேடும் லூசு உண்டு. இங்கிலீஷில் ஏதும் பொய்ய சொன்னா நம்பிடுவான்.
Lift please.
உட்காருங்க.
Thank you, thank you brother, thank you.
எங்கே போகணும்?
பிரதர், நீங்க எங்க போறீங்க?
நான் ஒரு வேலையை எங்கேயோ போகிறேன், நீங்கள் எங்கே போகணும்?
பிரதர், வேலையா போறவன் எங்கேயோ போக மாட்டான், எங்கேயோ போறவன் வேலைக்கு போகவே மாட்டான்.
ஹலோ, டென்ஷன் பண்ணாமல் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், இல்லாட்டி கீழே தள்ளி விட்டுருவேன்.
பிரதர், நீங்க டென்ஷன் ஆகிறத பார்த்தா இந்த உலகம் உங்களையும் பைத்தியக்காரன்னு சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
ஏ, உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுதா?
ஐயோ, அந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது பிரதர். அதனால தான் டெத் ஆகிறதுக்காக உங்க வண்டியை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
டெத்தாக ஏன் வண்டி எதுக்கே செலக்ட் பண்ண?
ஐயோ பிரதர், பல்சர்ல டெத் ஆனாதான் பாடிக்கு நல்லதுன்னு பப்ளிக்கா பேசிக்கிட்டாங்க. அதனால தான் உங்க வண்டியை செலக்ட் பண்ணி இப்ப நாம ரெண்டு பேரும் இதுல இருந்து கீழே விழுந்து சாக போறோம். செத்து நம்ம ரெண்டு பேர் பாடிக்கும் ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவோமே. சொல்றது சரிதானே பிரதர்? சுத்தி வளைச்சு என்ன நம்ம வீட்டுக்கே கூட்டு வந்துட்டீங்க. இதுவும் நல்லதுக்கு தான். நம்ம ரெண்டு பேரும் ரோட்ல முட்டி சாகிறத விட இங்க செத்தோன்னு வைங்களேன், வீட்டுல இருக்கிறவங்க முட்டி அழுகிறதுக்கு கரெக்டா இருக்கும். இருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்துடுறேன். அவசரப்பட்டு தனியா போய் செத்துறாதீங்க பிரதர், நாங்களும் வந்துடுறோம்.
God is great. ஒரே நேரத்தில் ரெண்டு பாடி கிடச்சிருக்கு.
ஜெய் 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 ஜெய்.
எசப்பா 8, எசப்பா 5, எசப்பா 3, எசப்பா 10.
ஷிபா, நான் கெவின் பேசுகிறேன்.
பைத்தியம் கிடைச்சிருச்சு.
Attack! Lift please.
Doctor சொல்றத கேளுங்க, நான் பைத்தியம் இல்லை, ஃபோன் தான் பேசிட்டு இருந்தேன்.
நீங்கள் சொல்கிறத கேட்குறேன். நீங்கள் பைத்தியம் இல்லை, ஃபோன் தான் பேசிகிட்டு இருந்தீங்க. இன்னொரு ஃபோன் கூட பேசிங்க.
டாக்டர் ஒரு ஃபோன் தான் பேசிட்டேன்.
ஓகே, என்ன விஷயமா பேசுனீங்க?
டாக்டர் அது ஒரு பர்சனல் விஷயம்.
அப்போ நீங்கள்லாம் கொஞ்சம் திரும்பி நில்லுங்க.
ம் உண்மையிலே டாக்டரா நீ?
ஏன் இந்த சந்தேகம்?
ஐயோ சாரி டாக்டர், நான் என்ன காட்ட போகிறேன், திரும்பினாலும் கேட்குமே டாக்டர்.
Good, very good. நீங்கள்லாம் கொஞ்சம் வெளியேறுங்க.
Okay sir.
சரிங்க சார்.
எனக்கு இப்போ உங்கள் மேலே லைட்டாக நம்பிக்கை வருது. மேலே சொல்லுங்கள்.
டாக்டர் அது ஒரு international research matter.
International research matter.
Yes
Electric shock ஒன்று ரெடி பண்ணுங்க.
டாக்டர்.
பயப்படாதீங்க, அது வேற ஆளுக்கு. நீங்கள் மேலே சொல்லுங்கள்.
ஒருத்தரோட பிரெயினை இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்.
Okay, confirm. இவன் அந்த ரூமுக்கு தூக்குங்க.
ஐயோ ஐயோ டாக்டர் இருங்க, ஒரு ஃபோன் பேசிக்கிறேன்.
ஆ, தாராளமாக பேசிங்க. இதைத்தானே முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
டாக்டர்
நான்
மார்டின் லியோ.
நான் வந்தது
புரியுது. நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க. ஒருத்தர் மூளையை இன்னொருத்தருக்கு மாற்றி வைக்கிறீங்க, அதானே? ரெண்டு எலக்ட்ரிக் ஷாக்காக ரெடி பண்ணுங்க.
டாக்டர்.
ஆ,
நீ கொஞ்சம் வெளியேறு, நான் பேசிட்டு வரேன். இது என் கார்டு.
ஓ, நீங்கள் உண்மையிலே சயின்டிஸ்டா? சாரி சார், அவர் மூளை மாற்ற போகிறதா ஏதோ சொல்லிட்டு இருந்தார், உண்மையாவா?
No no, is mentally challenge. இவனுக்கு நான் தான் பர்சனலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன்.
ஓ, carry on.
Okay, thank you.
பார்த்து சார், அவனை வெளியே விட்டுறாதீங்க. எவன் மூளையா திருடி தின்ற போகிறான்.
உங்கள் மூளையை உஷாராக வச்சுங்க.
கெவின் யா பைத்தியம் நினைச்சிட்டாங்க.
ஷிபா, இந்த பார் கெவின், யார் என்ன சொன்னாலும் சரி, உன் முயற்சியை கைவிடாத, பைத்தியத்தை கண்டுபிடி.
மறுபடியுமா?
ஆமா, உன்னால முடியும். எனக்கு அந்த கான்பிடன்ஸ் இருக்கு.
என்னால் முடியாது சார்.
ஏன்
என் கூட ஷீப்பா அனுப்ப முடியுமா?
முடியாது?
உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ட் இல்லைல்ல, அப்போ அதே மாதிரி தான் இதுவும்.
கெவின், நான் சொல்றதை கேளு. இந்த கார் சாவி லோக்கல்ல தேடாத, அவுட் ஆஃப் சிட்டியில் போய் தேடு, கண்டிப்பா பைத்தியம் கிடைக்கும்.
ம்
இந்த வச்சுக்க, 2 நாள்ல நீ பைத்தியத்தோட வர.
2 டேஸ்ல வரலனா?
2 வீக்ஸ்ல வந்துருவான்.
2 வீக்ஸ்லயும் வரலனா?
நோ ப்ராப்ளம், இவனே பைத்தியமா மாறிடுவான்.
இல்லை சார், டெஃபினட்டாக நான் பைத்தியத்தோடு தான் வருவேன்.
எங்க சாப்பிட்டு கவர் கொடுக்கலாமா இல்ல கவர் கொடுத்துட்டு சாப்பிட போலாமா?
கேள்வியா கேட்கன்னு சொன்னா புரியாது. வா.
எங்க நான் என்ன சொல்ல வரேன்னா?
ஒன்னும் சொல்ல வேணாம், பேசாம வா.
அப்பா, கச்சிப்ப கையில வச்சுக்கவா இல்ல பாக்கெட்ல வச்சுக்கவா?
உனக்கு என்னடா? குடு. வா. வாழ்த்துக்கள். உனக்கு தாம்மா.
எங்க நான் இங்க நிக்கட்டுமா அங்க நிக்கட்டுமா?
எங்கேயாவது நில்லம்மா.
என்ன சித்தப்பா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லம்மா.
ஏங்க உங்க ஒய்ஃப் தானே?
பின்ன ஓ ஒய்ஃபா? ஏன் கேள்வியா கேக்குறீங்க?
கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க சார்.
இப்போ ஓகேவா?
உயிரை காக்க ரத்த தானம், உலகை காக்க சந்தானம், ரைட்ல திரும்பினா அன்னதானம்.
அப்பா.
என்னடா?
நான் இப்படி உட்காரவா இல்ல சப்பளம் போட்டு உட்காரவா?
எப்படியாவது உட்கார்ந்தோல, கேள்வி கேட்காத.
சொல்லுப்பா.
எந்திர.
எப்பா?
ஏங்க?
என்ன?
அப்பா சார், எப்ப சார் வேலை போடுவாங்க?
போடுவாங்க சார்.
இங்க தண்ணி வாங்கினா
வாழையில போடுவாங்களா கம்ப்யூட்டர்ல போடுவாங்களா சார்?
வாழையில தானே போடுறாங்க, பொறுங்க சார்.
சார் இப்படி சுத்தனீங்க யாரு?
இது என் பையன், இது என் ஒய்ஃபு. எங்க அப்பா மேல போயிட்டாரு, எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. நான் ரேஷன் கடையில வேலை பார்க்கறேன், போதுமா?
அதான்
மூடி கோபப்படுறீங்க. வாவ், பிரியாணி.
சார், இது கோழியோட வலது காலா இடது காலா சார்?
ஏம்மா?
சார், இப்பதான் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
அங்க இருக்கு பாரு, எடுத்துட்டு வாடா, சீக்கிரம் சீக்கிரம் வா.
சார், என்ன சார் இசை பயங்கரமா ரசிக்கிறீங்க? ஆமா, நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
மாப்பிள்ளை வீடு தான். நீங்க?
நான் பொண்ணு வீடு தான் நமக்கு வரும் சார். ஏன்னா பொண்ணு ஒரு காலத்துல நம்மள லவ் பண்ணிருக்கு சார். பொண்ணு ஒரு காலத்துல நம்மள லவ் பண்ணிருக்கு சார். சார், பொண்ணு என்ன ஒரு காலத்துல லவ் பண்ணிருக்கு சார்.
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க, விடுங்க.
சார் விடுங்க சார்.
என்ன யாருன்னு தெரியாம அடிச்சிட்டீங்கல்ல.
சரி வாங்க வாங்க.
கார் எடுத்துட்டு வருவாங்க, என்ன அமெரிக்கா கூட்டிட்டு போவாங்க.
சொன்னா கேளுங்க, வாங்க சார். சார் வாங்க.
அப்புறம் பாத்துக்கிறவங்கள அமெரிக்கால இருந்து வருவாங்க, கார்ல கூட்டிட்டு போவாங்க. ஆமா.
Good morning sir.
என்னப்பா ஏதாவது கிடைச்சதா?
Sir tea.
ம்.
கெவின் பீட்டர்சன் பைத்தியம் ஏதாவது கிடைச்சதா?
பைத்தியத்தை எங்கே போய் தேடுறதுனே தெரில சார். அவனை தேடுறதுக்குள்ளே எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு.
பைத்தியத்தை தேடி வந்தீங்களா?
ம்
ராக்கம்மாக்கா வீட்டில் சொல்லி அமிச்சாங்களா?
ம் ஆமாம்
பைத்தியம் எங்க இருக்குன்னா இப்படியே போய்.
சார். ஒரு நிமிஷம், நான் அப்புறம் கூப்பிட்றேன். இவனா லூஸு? டீசெண்டாக இருக்கானே. ம் இருக்காது.
Excuse me, can I help?
ah அது வந்து
அது வந்து
இங்கே ஒரு மாதிரி சுற்றிட்டு திரியிற.
பைத்தியத்தை தேடுறீங்க, am I correct?
Ah correct.
நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் சார் வந்திருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
ஸ்ட்ரைட்டா போங்க, லெஃப்ட் எடுங்க, அங்க ஒரு டெட் எண்ட் வரும்.
ஸ்ட்ரைட்டா? ஓகே. ஓ
அப்படியே you turn எடுத்து ஸ்ட்ரைட்டா வந்து ரைட் எடுத்தீங்கன்னா அங்க ஒரு டெட் எண்ட் வரும்.
ஓகே. ஆஹா.
நடுவில் இருக்கிற குட்டிச்சவத்துல நீங்க தடால உட்காந்துருப்பா சார்.
ம் ஓகே சார், ரொம்ப thanks sir.
You welcome sir.
Thanks sir, thanks
Okay sir, okay sir, bye sir. நாம தெளிவா சொல்லிட்டோம், அந்த ஆளுக்கு புரிஞ்சதோ என்னமோ தெரியல, பாவம். ஜெய், நீ அமெரிக்காவை பத்தி யோசிக்கிற. அமெரிக்காவில் இறங்கி.
sir.
Oh, any more help sir?
Sir ஆள் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பான்?
Good question sir. Colour மாநிறம், அதாவது ஏன் நிறம், கொஞ்சம் உயரம், அதாவது ஏன் உயரம், அழகா இருப்பேன்னு அவனே சொல்லிக்குவான் சார்.
ம் ஓ <laughs> இப்போ நல்லா இருக்க நிறைய பேர் அப்படி தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க.
ஜாகிரதை சார், அவங்களாம் பைத்தியமா இருக்க போறாங்க.
ஓகே சார், வர்றேன் sir.
You welcome again sir. ஆண்டவரை பார்க்கணும், அமெரிக்கா போகணும், அங்க நான் சரக்கு அடிக்கணும். சர்வேசா.
காசு தேடும் லூசு உண்டு, காதல் தேடும் லூசு உண்டு, சரக்கு தேடும் லூசு உண்டு, கடவுள் தேடும் லூசு உண்டு, லூசு தேடும் லூசு உண்டா, லூசு தேடும் லூசு உண்டு.
அமெரிக்கா ஃபிளைட் நிக்காமலே போச்சே. எஸ்.
நீங்கள் என்ன சார் இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஓய் மேன்,
ஒருவேளை இவன் தான் அந்த லூஸாக இருப்பானோ?
கேக்குறேன்ல, who are you?
ம் ம் சார், நான் உங்களை தான் சார் பார்க்க வந்தேன்.
அப்பாயின்மெண்ட் வாங்கியா?
அப்பாயின்மெண்ட்.